நம்மள என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்ம தானே Tamil Nadu ஐயே இன்னைக்கு வாழ வச்சுட்டு இருக்கோம். இப்படிதான் நாங்க இருப்போம். நான் எங்களை நீங்க ஒன்றும் மாற்ற முடியாது. அதிமுக தவறு பண்ணிட்டான்னு சொல்லக்கூடிய நீங்க அதிமுக பண்ணதை சரி செய்யணும். ஆனா நானு அதே மாதிரி பண்ணுவேன். அதை நீ கேள்வி கேட்டா உன்னை அடிச்சு உதைப்பேன். அதுதான் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்தநாள் நிகழ்ச்சி. அந்த மேடையில வந்து குப்பால் ரோமைனா குப்பால் சரி, இன்னைக்கு நிலவரம் என்ன இருக்கு? இன்னைக்கு அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு மாத ஊதியத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நீங்க அவங்க வந்து வேலையை விட்டு போயிட்டு சொல்றீங்க. தேன்மொழி யாருன்னு நீங்க பாத்தீங்க இல்லையா? யாரு கூட போட்டோ எடுத்தாங்கன்னு பாத்தீங்க இல்லையா? முழுக்க முழுக்க எல்லாம் ஒரு நாடகம் செட்டப். இதுல ரொம்ப மோசமானது என்னடான்னா, இவங்களுக்கெல்லாம் என்ன ஒண்ணுன்னா, நம்ம கூட திருமா இருக்காரு, நம்ம கூட கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காங்க, கடைசி நேரத்தில் ஓட்டு போட்டு சொன்னா ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா டாக்டர் திருமா சொன்னார் இல்லையா, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஓட்டு செதறாம நான் வந்து திமுக வந்து சேர்ப்பேன். நான் என்ன சொல்றேன், யாருக்குமே இல்லாத அக்கறை இவருக்கு எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். டாக்டர் திருமா அவர்களுக்கு எதுக்கு இந்த அக்கறை தான் கேட்கிறேன். எந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களுக்குமே என்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும்னா, ஓ நம்மளாம் முதலமைச்சராக முடியாது போலகுது, நம்மளாம் கடைசி வரைக்கும் இப்படியா இருக்கணும் போல ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு நீங்க விதை போடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லக்கூடியது. திமுக கட்சிக்கு என்ன ஒரு என்னன்னா, தன்னை மீறி யாரும் வளரக்கூடாது, தன்னை சார்ந்து எல்லாரும் இருக்கணும். அதுதான் நான் ஓப்பனா சொல்றேன். திமுக மாதிரி ஒரு சாதி என்னும் ஒரு கட்சி நீங்க Tamil Nadu ல தோண்டி எடுத்தா கூட கிடைக்காது. ஒரு பத்திரிகை ஒன்று பார்க்குறேன் இப்போ, ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில திரு வீரமணி, திரு கமலஹாசன், அதன் பிறகு இவங்க பேர்லாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பத்திரிகை. விசிகான்ற ஒரு கட்சியை வச்சு ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா அதே கட்சியையும் எவ்வளவு சிரமப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு பெரிய அவமானத்தை இவங்க கொடுக்குறாங்க. இப்போ இப்போ வரப்போற தேர்தல் வரப்போதில்ல, விசிகான்ற கட்சி வெற்றி பெறலாம், திமுக என்கின்ற கட்சி மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது.
இருமாப்பு திமுக கிட்ட இருக்கா?
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். அதாவது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, வேற வழியே இல்லாம மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அப்படிலாம் கிடையாது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் பிரதாப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் சென்னையில எப்படி அவர்கள் போராட்டம் ஒடுக்கப்பட்டது அப்படிங்கிற விமர்சனங்கள் வைத்து இன்னும் அதுவே ஓயல. ஆனால் நேற்று இரவு மதுரையில அதே போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா கோர்ட் ஆர்டர் கிடையாது, எந்தவித பொதுமக்களுக்கும் இடைஞ்சல்ன்ற கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனால் அங்கும் காவல்துறை அதே மாதிரியான அத்துமீறலை பண்ணியிருக்காங்க. பெண்கள்ட்டையும் அதே மாதிரி அந்த இழுத்துட்டு போய் வர்றதுன்ற வீடியோக்கள்லாம் வந்தது. நள்ளிரவு அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு நடந்திருக்கு.
ஆமா,
என்ன நினைக்கிறது திராவிட மாடல் அரசு?
இல்ல ஒரு திராவிட மாடல் அப்படின்ற பேர்ல ரொம்ப அப்பட்டமாக பச்சையா நடக்கக்கூடிய ஒரு அராஜக அரசு. நம்மள என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்ம தானே Tamil Nadu ஐயே இன்னைக்கு வாழ வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு Tamil Nadu ல நீங்க எங்க திரும்பினாலும் தேனும் பாலும் போயிட்டு இருக்கோம், உங்களுக்கு பசியே இருக்காது. குறிப்பா இந்த ஆயிரம் ரூபாய் காசுலாம் கொடுக்கும்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பஞ்சமே கிடையாது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா சந்தோஷமா இருக்கலாம். அப்படி நம்மளாம் வந்து இந்த மக்களை சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல வந்து இவங்க போராட்டம் பண்றது, பணி நிரந்தரம் கேட்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான செயல்னு திராவிட மாடல் நடக்குது. அதுதான் திராவிட மாடல். ஒரு சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்து விட்டு எந்த கேள்வியும் நீங்க கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா இப்ப நீங்க ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருக்கீங்களோ இல்லை ஒரு கட்சி சார்ந்தவங்களா இருக்கீங்களோ, உங்களை சார்ந்த ஒரு பிரதிநிதியை உங்களுக்கு எதிராக பேச வைக்கும். குறிப்பா இந்த மதுரையில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அராஜகம். ஒரு பெண்ணை அப்படியே இழுத்துட்டு போறாங்க, நாலு பேரும் தூக்கிட்டு போறாங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல்.
சேம் சென்னையில என்ன நடந்ததோ அதே அப்படியே.
அதுதான் சொல்றேன், சென்னையில் நான் என்ன சொல்றேன், சென்னையில் நடந்தது இல்லையா, Tamil Nadu முழுக்க எதிர்ப்புல வந்தது இல்லையா, எல்லா கட்சிகளும் கண்டிச்சாங்க, பொதுமக்கள் கொந்தளிச்சாங்க. அதை பார்த்து இந்த அரசு என்ன பயந்துருச்சா, இல்ல வந்து இவங்க மனசாட்சி இருக்கா? அப்படிலாம் கிடையாது. இப்படிதான் நாங்க இருப்போம், நான் எங்களை நீங்க ஒன்றும் மாற்ற முடியாது.
அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து அரசுக்கு கோரிக்கை போராட்டம் அழுத்தம் கொடுக்கல, அரசு எங்களோட நடவடிக்கை தான், நீ இப்படிதான் நடந்துக்கணும்ன்ற எச்சரிக்கையை கொடுக்குது.
அரசு ரொம்ப தெளிவா இருக்கு. உன்னை நான் வந்து பணி நிரந்தரம் படுத்த மாட்டேன், உன்னை தனியாருக்கு தான் வித்துட்டேன், நீ அங்கதான் போகணும். அதிமுக தவறு பண்ணிட்டான்னு சொல்லக்கூடிய நீங்க அதிமுக பண்ணதை சரி செய்யணும். ஆனா நானு அதே மாதிரி பண்ணுவேன், அதை நீ கேள்வி கேட்டா உன்னை அடிச்சு உதைப்பேன், அதுதான் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அப்போ இந்த திமுக அரசு திராவிட மாடல் தான் சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து ஒரு மக்கள் விரோத அரசா இருக்கு. நான் இன்னொன்னு சொல்றேன், இப்ப வேற எதனா ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க பெரும்பான்மையே ஒரு தொழில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ வந்து நெசவு தொழிலோ சம்திங் what ever எதனா ஒரு தொழில் எடுத்தீங்கன்னா கூட அந்த மக்கள் இந்த மாதிரி பிரச்சனைக்காக போறாங்கன்னா இந்த அரசு இவ்வளவு காட்டமா இறங்காது. நான் வெளிப்படையா சொல்றேன். ஆனா பட்டியல் சமூக மக்கள் தானே, உழைக்கக்கூடிய சமூக மக்கள் தானே, இவங்களை இந்த மாதிரி பண்ணா என்ன பண்ற போறாங்க, நாளைக்கு காசு கொடுத்தா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு சீப்பான ஒரு புத்தியில தான் இந்த அரசு முழுக்க.
அந்த புத்திக்கான வலிமை யார் சேர்க்கிறா? கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா சேர்க்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல கூட்டணி கட்சிகள் சேர்க்கிறாங்க, நம்ம இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, இப்ப பட்டியல் சமூகத்துடைய ரெப்ரசன்டேட்டிவா விசிகாவுடைய திருமாவளவன் அவர்கள் பண்ணிக்கிறாரு. ஆனா அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டாம், இது வழி வழியா வரும், இது வந்து பரம்பரையா செய்யக்கூடிய தொழில், அவர்கள் வாழ்வு மேம்பட வரணும்னு சொல்லி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வைக்கிறார்.
அதுதான் பதினாலாம் தேதி நீங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமா என்ன கொடுத்துருப்பாருன்னா, பணி நிரந்தரம் பண்ணணும், நியாயமான கோரிக்கை, நீங்க உயர்நீதிமன்ற தீர்ப்பு இதெல்லாம் காரணம் காட்டினா கூட நீங்க அவங்க நியாயமான கோரிக்கை கொடுக்கணுன்றது பதினாலாம் தேதி. பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்தநாள் நிகழ்ச்சி. அந்த மேடையில வந்து குப்பால் ரோமைனா குப்பாலனமா, அவங்களே வந்து செய்யணுமா, இதுதானே ஒரு சனாதனம், இதுதானே குலத்தொழில்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம், ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நியாயமானது, அதே தொழில குலத்தொழிலை யாரும் செய்யக்கூடாது. நான் ஒரு எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் Tamil Nadu ஊடகத்தின் சார்பாக பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட போயிட்டு நான் பேசினேன். அப்போ ஒரு அம்மா பேசினாங்க, எங்களுக்கு இந்த வேலையை அரசு பணி நிரந்தரம் பண்ணாதானே, எனக்கு நியாயமான கூலியை கொடுத்தாதானே நான் என்னுடைய பையனை நாளைக்கு இந்த தொழில வராம பார்த்துக்க முடியும். அந்த பெற்றோர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. என்ன, நான் கஷ்டப்படுறேன்பா, நான் வந்து தூய்மை பணி செய்யறேன்பா, ஆனா ஒரு நாளும் ஏன் வாரிசுகள் என்னுடைய குழந்தைகள் அந்த பணிக்கு வரக்கூடாது, அவனை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அமைச்சிருப்பதுல உறுதியா இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல டாக்டர் திருமாவளவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் உடஞ்சிருச்சு, அப்படி ஒன்று நடக்கல. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே, நாங்க பணியை வந்து நீங்க வந்து தற்காலிக பணியா வந்து கொடுத்துருங்க, பணி நிரந்தரம் பண்ண தேவை, வேற என்ன பண்ணலாம், போ தனியார் கிட்ட போயிடு, ஒரு ராம்கி கிட்ட போயிடு, அப்போ அவங்க கிட்ட போயிடலாம். நீ அரசு வந்து உன்னுடைய பணி நிரந்தரத்தை பண்ண கேட்டா அது வந்து நிரந்தர பணியை வந்து கேட்காதீங்க, அது குலத்தொழிலுக்கு வழிவகுக்குன்னு சொல்றீங்க. வேற வழி என்ன இருக்குது, ராம்கி கிட்ட போயிடும். அப்போ உங்க உங்க நிலைப்பாடுன்றது இந்த தொழிலிருந்து மக்களை முழுதுமாக அப்புறுத்து அப்புறப்படுத்தி விட்டு ஒரு தனி ஒரு இன்னைக்கு வந்து எவ்வளோ இயந்திரங்கள்லாம் வந்துருச்சு, அதை கொண்டாலும் நீங்க சுத்தம் செய்யலாம். நீங்க வெளிநாடுலாம் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பா ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் வந்து இப்ப நம்ம நாட்டுல எப்படி வந்து ரோட்ல குப்பை சேருதோ அது மாதிரி அவங்க நாட்டுல வந்து பனிக்கட்டிகள் சேரும், பனி சேரும் அப்படியே ரோடு ரோடா. அவங்க அதோட இயந்திரத்தை வச்சு அப்புறப்படுத்துறாங்க.
அப்ப இந்தியா போன்ற நாடுகளை நீங்க வந்து இங்க பெருக்கிறதுக்கோ சுத்தம் பண்றதுக்கோ இயந்திரத்தை கண்டுபிடிங்க.
அந்த புள்ளிக்கு தானே வர்றாரு திருமாவளவன். அதை வந்து மனிதர்களால் செய்யக்கூடியதே அப்படின்னு வச்சிருக்கிறதே தவறு, அதுல இருந்து மேம்பட்டு வரணும்ன்ற அழுத்தத்துக்காகத்தான் நான் இதை சொல்றேன்ற அந்த புள்ளிக்கு தானே வர்றாரு.
நான் என்ன சொல்றேன், அந்த ஸ்டேட்மெண்ட் சரி. இன்னைக்கு நிலவரம் என்ன இருக்கு? இன்னைக்கு அவங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு மாத ஊதியத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நீங்க அவங்கள வந்து வேலையை விட்டு போயிட்டு சொல்றீங்க. இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துல இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். ஆனா எங்களை ராம்கிணர் தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தா எங்க சம்பளமே பதினாறாயிரம் தான். யாராவது இவ்வளவு பெரிய உழைப்பு சொல்றது யாருன்னா ஏத்துப்பாங்களா? நம்ம ஏத்துப்போமா?
இந்த சம்பள குறைப்பை பத்தி அவர் எந்த இடத்துலையும் எந்த ஒரு விஷயமுமே பேசல அவரு.
இல்ல அவர் பேசல, ஆனா உண்மை இதுதானே. இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தர் வந்து நீ பதினாறாயிரத்துக்கு போகணும்னு சொன்னா யார் போவாங்க? முதல் அந்த இருபத்தி மூணாயிரம் ரொம்ப குறைந்த வருமானம். இருபத்தி மூணாயிரத்துல ஒரு குடும்பத்தை வந்து நடத்தலாம் முடியாது. ஒரு நியாயமான ஒரு சம்பளத்தை வந்து கேட்கக்கூடியவங்களை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறீங்கன்னா எவ்வளவு பெரிய அராஜகம். நான் என்ன சொல்றேன், ஊழல் பண்ணாங்களா? இல்ல யாராவது கொலை பண்ணாங்களா? எதுவுமே பண்ணலையே, நியாயமா தானே கேட்டாங்க. அதுவும் பொதுமக்களிடையே. அந்த தேன்மொழி யாருன்னு நீங்க பாத்தீங்க இல்லையா, யாரு கூட போட்டோ எடுத்தாங்கன்னு பாத்தீங்க இல்லையா, முழுக்க முழுக்க எல்லாம் ஒரு நாடகம் செட்டப். இதுல ரொம்ப மோசமானது என்னன்னா, பட்டியல் சமூக மக்களை சார்ந்த ஒரு இளம் பெண்ணை நாங்கள் மேயராக்கி விட்டோம்னு சொல்லிட்டு மார்த்தட்டிட்டு பேசுறாங்க. ஆனா அந்த மதிப்பிற்குரிய பிரியா அவர்களை இங்க என்ன வச்சிருக்காங்க? நான் உங்களை விமர்ச குறை சொல்லவே விரும்பல. ஏண்டானா ஒருத்தவங்களுக்கு அவ்வளவுதான் கெப்பாசிட்டி தான், அவங்களை என்ன குறை சொல்லுவீங்க நீங்க? அவங்களுக்கு தெரியல, வேற எதுவுமே தெரியல, என்ன என்னன்னு குறை சொல்ல முடியும் நம்ம? அப்போ ஒரு வெளியே ஒரு பொம்மை போல அவங்களை பயன்படுத்திக்கிட்டு சும்மா ஒரு முகபாவனைக்காக வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க இந்த உழைக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அரசு ஒரு துரோகம் விளைவித்துக் கொண்டிருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் என்ன ஒண்ணுன்னா, நம்ம கூட திருமா இருக்காரு, நம்ம கூட கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, கடைசி நேரத்தில் ஓட்டு போட சொன்னா ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா டாக்டர் திருமா சொன்னார் இல்லையா, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஓட்டு சேதராம நான் வந்து திமுக வந்து சேர்ப்பேன், திமுகவுக்கு நூறு சதவீத ஓட்டு எழுதுனா அதுல இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு வந்து விசி கோடை ஓட்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு ஆணித்தனமா சொல்றாரு.
இந்த அளவுக்கு திமுக அவர் விரும்புவதற்கான அடிப்படை காரணம் என்ன? துரோகம் நடக்குது, பொய் வாக்குறுதிகளை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க, பட்டியல் சமூக மக்கள் உங்களுக்கு வாக்களித்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, சுரண்டப்படுறாங்க, சமூக நீதி இல்லை, அங்க வந்து உழைப்பு சுரண்டல் நடக்குது. இதுக்கு கூட நீங்க குரல் கொடுக்கலைன்னா நீங்க யாருன்ற கேள்வி வரும்போது கூட திமுக கூட்டணி தான் எனக்கு முக்கியம் சொல்லி முட்டு கொடுக்குறாரு இல்லையா, அது எதுக்கு?
இல்ல, திமுக கூட்டணியை வந்து காப்பாத்துறதுல திமுக அக்கறை இல்லவே இல்லை. ஏண்டானா அதுல முதன்மையான அக்கறை வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கு, அவர் தான் அதை காப்பாத்திட்டு இருக்காரு. அந்த ஒரு சூழல் வந்து ஏற்பட தேவையே கிடையாது. இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரத்துக்கு இவர் நிரந்தர பணி கொடுத்தா வந்து இது வந்து குலத்தொழிலுக்கு வழிவகுக்கும்னு சொல்றாரு. ஆனா இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் திரு சண்முகம் அவர்கள் மறுக்கிறாரு. அவரும் கூட்டணி கட்சி தானே, எக்ஸாம்பிள் சொல்றாரு.
எக்ஸாம்பிளே சொல்றாரு. ஒரு ஒரு பேரண்ட்ஸோடைய குழந்தை பேராசிரியரா இருக்குன்ற எக்ஸாம்பிளே சொல்றாரு.
ஆமா ஆமா எக்ஸாம்பிள் சொல்றாரு. அதே போல வந்து திரு செல்வ பெருந்தகையும் மறுக்கிறாரு, இல்ல அது பணி நிரந்தரப்படுத்தணும். நேத்து நீங்க பாத்தீங்கன்னா திரு வன்னியரசு அவர்கள் அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இல்ல நாங்க சொன்னது வந்து இது வந்து தற்காலிக பணி நிரந்தரப்படுத்திட்டு அப்புறமா நீங்க வந்து எடுத்துடணும். அதாவது தற்காலிக பணி நிரந்தரம் பண்ணிட்டு நான் என்ன சொல்றேன்னா, யாரு ஒன்றுமே இதை நீங்க இழி தொழில்னு சொல்றீங்க இல்லையா, அந்த தொழிலுக்கு தங்களுடைய பையன் பொண்ணு வரணும்னு சொல்லிட்டு யாரும் ஆசைப்பட மாட்டாங்க.
பணி நிரந்தரம், அதுல தற்காலிக பணி நிரந்தரம்.
நான் என்ன சொல்றேன், யாருக்குமே இல்லாத அக்கறை இவருக்கு எதுக்குன்னு தான் நான் கேட்கிறேன். டாக்டர் திரும்ப அவர்களுக்கு எதுக்கு இந்த அக்கறை தான் கேட்கிறேன். இவ்வளவு நான் என்ன சொல்றேன், அந்த திமுக கூட்டணி உடஞ்சுதான் போட்டோமா, என்ன என்ன இருந்து என்ன இருந்த திமுக கூட்டணி என்ன பண்ணிருச்சு?
இல்ல, அதுக்கு அவர் வேற பர்செப்ஷன் இருக்கிறாரு. இப்ப நீங்க இந்த பிரச்சனையினால திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை பிரிக்க பாக்குறாங்க, தனியா கொண்டு வர பாக்குறாங்கன்ற ஒரு சொல்லாடல பயன்.
யாரு பிரிக்க பாக்குறாங்க? இப்போ உழைக்கக்கூடிய மக்கள் வந்து விடுதலை பெறணும், அவங்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்கணும், எல்லாரும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ தத்துவத்தை அடிப்படையாக ஒரு கொண்ட கட்சியா இருக்கக்கூடிய நீங்க உங்களை பார்த்தா கேள்வி கேட்க முடியும். இப்ப நான் போயிட்டு CONGRESS, நான் ஏன் நான் போய் CONGRESS கேட்க முடியாதுங்க.
அதுக்கே அவரு
ஏன்னா CONGRESS வந்து ஒரு பண்ணையாளருக்கான கட்சி, அந்த கட்சி பேரு அப்படிதான்.
இல்ல அதுக்கே அவர் மாற்று கருத்து சொல்றாரு. நான் மட்டும்தான் கேட்கணும், நீங்க ஏன் சொல்றீங்க? பட்டியல் சமூக மக்களுக்கான உயர்வை வந்து எல்லாரும் தானே பேசணும், என்ன மட்டுமே பேச சொல்லி ஏன் கேட்கறீங்கன்றது கேட்கிறாரு.
அப்படி கிடையாது. இல்ல இல்ல எல்லாரும், நான் என்ன சொல்றேன், எல்லாரும் பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், எல்லாரும் பேசணும். நான் என்ன சொல்றேன், ஒரு தலித் இஷ்யூக்கு ஒரு தலித் லீடர் தான் பேசணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது, உங்களுக்கு கூடுதல் அக்கறை இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் உங்களை தான் நம்புறாங்க. ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அங்க வந்து ஏன் வைகோ எதிர்பார்க்க மாட்டாங்க, திரும்ப அவர் வருவாரா, அவர் வந்து எங்களுக்காக பேசுவாரான்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் உங்க மேல வச்சிருக்காங்க. ஏன்னா உங்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் அப்படிதான் இருந்திருக்கு.
இதுதான் பிரதாப்.
அதுதான் சொல்றேன் நான்.
இப்ப என்னன்னா இவ்வளவு ஆண்டுகள் அவர் இப்ப என்னன்னா எதிர்கட்சியை சார்ந்தவர்களோ சித்தாந்த ரீதியாக மாற்று சிந்தனையில இருக்கக்கூடியவங்களே கூட திருமாவளவனை பத்தி பேசும்போது அவர் ஒரு பியூர் பொலிட்டிசியன், அவர் ஒரு கொள்கைக்கு பேசுவார், அவருடைய பேச்சு அவருடைய செயல்பாடு ஒரு நேர்கோட்டில் இருக்குன்ற விமர்சிச்சவங்க எல்லாருமே இந்த நான்கு வருடங்கள்ல அவருடைய செயல் சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆமா,
ஏன் இவர் இவ்வளவு சார்பு நிலையில இருக்கிறார், திமுக சார்பு நிலையிலேயே இருக்கிறார் அப்படின்ற கேள்விதான் திரும்ப திரும்ப இங்க வருது.
ஏன் நமக்கே கொஞ்சம் தடுமாறுறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கூட்டணி அப்படின்றத நான் எப்படி பாக்குறேன்னா, எலெக்ஷன் நேரத்தில் ஆதரிக்கிறோமா, ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்களா, நம்ம அவங்க சப்போர்ட் பண்ணோமா, அவங்க சப்போர்ட் பண்ண முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க கட்சியினுடைய நலன், எந்த கொள்கையோ அதை தான் முன்னெடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு திரு KARUNANITHI அவர்களோ அம்மையார் JAYALALITHA அவர்களோ இருக்கும் பொழுதெல்லாம் இந்த அளவுக்குலாம் இப்படி இல்லை, உண்மையாவே இல்லை.
இப்படிதான்
ஆனா இவங்க இருக்கும்போது தான் இப்படி இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இன்னைக்கு கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. நீங்க குறிப்பா வந்து ஐயா சண்முகம் ஐயா அவருடைய அந்த பொறுப்பேற்பு பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையா, கடுமைனா ஒரு கூட்டணியில இருந்து இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து நியாயமான விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதான் முக்கியமானது. அதே போல நீங்க செல்லு பிரதிகர்கள் வந்தார் இல்லையா, அவர் ஸ்டார்டிங் என்ன சொல்லிட்டாருன்னா, எத்தனை நாள் தான் நாங்க சார்ந்தே இருக்கிறது, நாங்க ஆட்சிக்கு வரணும்ட்டாரு. கூட்டணி உள்ள இருக்காரு, அவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. உண்மையாவே களத்துல இப்போ வந்து அதற்கான யதார்த்தம் இல்லை நீங்க நினைச்சா கூட, ஏன்னா உங்களுடைய அனுபவம் தெரியும், நீங்க நேரடி அரசியல் இருக்கிறீங்க. ஆனா அப்படி சொல்லும் பொழுது அது நெகட்டிவ் ஷேட் ஆகும். அப்போ எந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களுக்குமே என்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும்னா, ஓ நம்மளாம் முதலமைச்சர் ஆக முடியாது போலகுது, நம்மளாம் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும் பொழுது ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு நீங்க விதை போடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லக்கூடியது. இவங்க பேச்சுக்கு வந்து நாங்க நேரடியா என்ன பிரதமர் ஆக போறேன், பிரதமர் ஆகிறதுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க பிரதமர் ஆகிறதுக்கு உங்களுக்கு தகுதிகள் இருக்குது.
ஒரு பக்கம் அதை சொல்றாரு, இன்னொரு பக்கம்
ஏன்னா யார் யாரோ பிரதமர் ஆகிறன்றப்ப நீங்கெல்லாம் ஆகலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அதுக்கான தகுதி இருக்கு, திறமை இருக்குன்றது, உழைப்பு இருக்கின்றது. ஆனால் அதற்கு அடிப்படைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு கூட்டணி அப்படின்றது டாக்டர் திருமா என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு நான் பத்து எம்எல்ஏ வாங்கிட்டேன், இருபது எம்பி வாங்கிட்டேன், நான் நாளைக்கு சிஎம் ஆயிட முடியுமா? முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாரு. அது நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கே திமுக கொடுக்குறீங்க? உங்களை எங்களை வந்து அதிகமாக உங்களை வந்து ஆதரிக்கிறாங்களோ, உங்களுக்கு யார் அதிகமாக சீட் தராங்களோ அங்கே போங்க. அப்பயும் ஆட்சிக்கு வர முடியாது, இப்பயும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னா உங்களுக்கான தனித்துவத்தை இழக்காதீங்க. ஏன்னா நான் எப்படி பார்ப்பேன்னா, எல்லாவற்றுக்கும் மேலானது சுயமரியாதை. அந்த சுயமரியாதை யாருக்காகவும் எதற்காகவும் கொள்கைக்காக கூட சுயமரியாதை விட்டுக் கொடுக்கக்கூடாது.
விட்டு கொடுக்கும்
அது ரொம்ப முக்கியமானது. ஆனா பொது சமூகத்துல இப்படி வந்து விமர்சனத்துக்குள்ளாக இன்றைக்கு விசிகா மாறி இருக்கின்றது. எனக்கு உள்ளபடியே விசிகான்ற கட்சி இன்னைக்கு இந்தியாவில், குறிப்பா தென்னிந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா, எந்த ஒரு பட்டியல் சமூக மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறல. இதுதான் முதல் முறையாக விசிகான்ற கட்சி மாறி இருக்கு. நம்ம அதை வரவேற்கணும், அதை பாராட்டுறோம். இது எல்லாமே தேர்தல் யுக்தி எல்லாமே ஓகே தான், ரைட் ஆயிடுச்சு. இப்போ விசிகா மேல வந்து திமுகவுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணமோ அல்லது வந்து விசிகா வந்து ஜெயிக்கணுன்ற நல்ல எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. நீங்க விசிகான்ற கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணுன்ற எண்ணம் வந்து திமுக இருந்ததுன்னா, இப்ப நடந்த தேர்தலில் முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அதுல ரெண்டு சீட் கொடுத்தாங்க. ஒன்னு ரவி, இதே ரவிக்குமார் அவர்கள், திரு திருமா அவர்கள். அதுல ஒரு சின்னம் பாத்தீங்கன்னா உதயசூரியன், ஒரு சின்னம் தான் பானை. அப்பவே ரெண்டு சின்னம் பானை கொடுத்திருந்தாங்கன்னா, நான் சொல்றது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விசிகாவானது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும். அப்போ இந்த திமுக கட்சிக்கு என்ன ஒரு என்னன்னா, தன்னை மீறி யாரும் வளரக்கூடாது, தன்னை சார்ந்து எல்லாரும் இருக்கணும். அதுதான் எல்லாருமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே வந்து வீரவாசனம் பேசுவாங்க. நான் ஓப்பனா ஒன்று சொல்றேன் நான், திரு udhayanidhi இருக்கார் இல்லையா, அவரு திருமா அவர்களை விட எவ்வளவு வயதுல சின்னவரா இருப்பாரு, அனுபவத்தில் எவ்வளவு சின்னவரா இருப்பாரு.
ம்
சரி, இங்க ஒன்று வச்சுங்க, இது ஒன்று வச்சுங்க. திரு கமலஹாசன் இருக்கார் இல்லையா, திரு கமலஹாசனுடைய அரசியலுக்கும் டாக்டர் திருமாவுடைய அரசியலுக்கும் ஏணி வச்சா கூட எட்டுமா?
முடியாது.
எட்டாது. திரு கமலஹாசன் அறிவாலயத்துக்கு வராரு, ஓடி போயிட்டு வரவேற்கிறாரு udhayanidhi. ஆனா udhayanidhi அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் விழாக்கு டாக்டர் திருமா அவங்க வீட்டுக்கு போய் பாராட்டு தெரிவிக்கிறார், மற்றவங்க யாருமே போல. அப்போ இவரை வந்து இவங்க என்னவா நினைக்கிறாங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க நான் என்ன சொல்றேன் நீங்க கமலஹாசன் அவர்களை வந்து நீங்க வந்து அப்படியே போர்ட்ரேட் பண்ணி,
இல்லை, இது என்ன ஸ்கேல்ல நீங்க பாக்குறீங்க? இல்லை, நான் ஓப்பனா கேட்குறேன், சாதிய அடிப்படையில பார்வை திமுக வைக்குதுன்னு பார்வை வைக்கிறீங்களா?
நான் ஓப்பனா சொல்றேன், திமுக மாதிரி ஒரு சாதி என்னும் ஒரு கட்சி நீங்க Tamil Nadu ல தோண்டி எடுத்தா கூட கிடைக்காது. பாமக நீங்க ஜாதி கட்சி சொல்றீங்க இல்லையா?
உனக்கு இவ்வளவுதான் பிளாஸ்டிக் சேர் தான் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுது.
இல்ல, நான் நான் வந்து அந்த குறைந்த அந்த அந்த விமர்சனத்துக்கு நான் உள்ள வரல. ஏன் அப்படின்னா, அது ஒட்டுமொத்த திமுக மனநிலையா, அந்த கட்சிக்கார் அந்த உட்கார வச்சார்ல அமைச்சர் அவருடைய மனநிலையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த பிளாஸ்டிக் சார் கொடுத்து நீ அந்த இரிட்டேட் பண்ண முடியாது அப்படின்றத திருமா அவர்களே சொல்றாரு. ரெண்டாவது, நான் வந்து எங்க ஓரமா உட்கார்ந்தாலும் அதுதான் மையன்னு சொல்றாரு. நீங்க அதை பத்து பேர்ல என்ன லாஸ்ட்ல உட்கார வச்சா கூட அதுதான் நான் மையன்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து கட்சிக்காரர்ல வந்து மகிழ்விக்குமே தவிர பொது சமூகத்துல உங்களை என்னவா அடையாளப்படுத்தும்? ஒரு பத்திரிகை ஒன்று பார்க்கறேன் இப்போ, ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில திரு வீரமணி, திரு கமலஹாசன், அதன் பிறகு இவங்க பேர்லாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பத்திரிகை. நான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன், நீங்க போடுங்க அதை நீங்க கண்டிப்பா.
இன்னைக்கு திருமாவர்களை விட திரு கமலஹாசன் மேன்மையாயிட்டாரு, அவருடைய கட்சி பெருசாயிடுச்சு.
இல்ல அப்படி பாக்குறாங்க.
ராஜ்யசபா
மக்கள் நீதி மய்யம் கட்சியவே திமுகவோட இணைச்சிட்டாரு. இப்போ விசிகான்ற கட்சியை வந்து அவர் இன்னும் இணைக்கல, உயிர் போட வச்சிருக்கிறார். அந்த பயமும் இன்னும் நாளைக்கு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது ஒரு எழுச்சி பெறக்கூடிய, வளர்ச்சி பெறக்கூடிய கட்சியாக மாறும். தனித்துவமா அவர் இருக்கிறார். சோ அவருக்கான முக்கியத்துவம் அப்படிதான். இப்ப காலம் செல்ல செல்ல கமலஹாசன் அவர்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இப்ப அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்தாச்சு, அவ்வளவுதான்.
ஆமா
நீ அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அவருக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது குறைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல இன்னைக்கு வந்து திருமாவர்களை விட தி
அப்படியே குறைந்து போனால் கூட கமலஹாசன் என்ன பண்ண முடியும்? கட்சியே இணைச்சிட்டாரே. ஆனா இவர் இன்னமும் தனிக்க தனக்கான ஒரு வாகனத்தை வச்சிருக்காருல்ல.
இல்ல கட்சியை வந்து இணைச்சிட்டாரு முடிவு பண்ணிட்டீங்களா? மக்கள் நீதி மய்ய கட்சியை வந்து கழிச்சிட்டாரா?
இல்லையே, கட்சி இல்லையே.
ஓ, சரத்குமார் அவர்கள் போய் இணைச்சார் இல்லையா பாஜகவுல, அந்த மாதிரி இவரு இணைச்சிட்டாருன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆஹ் ஆல்மோஸ்ட் அப்படிதானே. நீங்க நீங்க என்ன நிர்வாகிகள் யார் இருக்காங்க இப்ப வெளிப்படையா அறிவிக்கலையே ஒழிய என்ன நடந்ததுன்ற நிதர்சனமா பத்திரிகையாளரா வழக்கறிஞரா உங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா?
இங்க சைதா நான் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு நான் சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு போறேன். வெளியே ஒரு பெரிய பேனர் ஒன்று இருக்குது. யாருக்குன்னா கமலஹாசன் அவர்களுக்கு பிறந்தநாள் பேனர் அவங்க கட்சிக்காரங்க போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா udhayanidhi போட்டோ, கமலஹாசன் போட்டோ, இது udhayanidhi அவர்கள் போட்டோ, ஸ்டாலின் அவர்கள் போட்டோ. எனக்கு ஸ்டாக் ஆயிடுச்சு, என்னடா உங்க கட்சிக்கும் அவருக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்ற மாதிரி.
வெளிப்படையா சொல்லணும்னா திமுக மக்கள் நீதி மய்யம் பிரிவு அப்படி அப்படிதானே உங்களுக்கு வருது இல்ல? அப்படிதானே தெரியுது.
சரி, இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன வேணா சொல்லுங்க, பெரிய நடிகரா இருக்கட்டும், ராஜ்யசபா எம்பி கொடுங்க, நீங்க அரசியல்ல ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது. கமலஹாசனை விட வந்து கீழானவர் அவங்களுக்கு திருமாவர்கள். ரொம்ப மோசமான ஒரு ஜாதி எண்ணம் கொண்ட ஒரு போஸ்டர் போஸ்டர் அதை நான் பார்த்தது ரொம்ப எனக்கு உள்ளபடியே வருத்தமா இருந்துச்சு, ஒரு கோபம் வந்துச்சு. இவ்வளோ நாள் உங்களுக்கு உழைக்கிறாரு. நான் சொல்றேன், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்காருன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் திருமாவர்கள் தான். குறிப்பாக வட மாவட்டத்தினுடைய பறையர் சமூக மக்களுடைய வாக்கு தான். நான் டேட்டாவோட பேசுறேன், டேட்டாவோட டேட்டா இல்லாமலாம் பேசல நான். நீங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இப்ப நடந்து முடிந்த சட்டமன்றத்தில் வெற்றி நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவு வித்தியாசமே கிடையாது.
மூணு பர்சன்ட் தான்,
மூணு பர்சன்டேஜ் அதுக்கும் உள்ளதான் வரும், மூணு பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது, அதுக்குள்ளதான் வரும் நினைக்கிறேன்.
ரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது.
ஆமா, அவ்வளவுதான் வரும். ஆனா இவங்க எங்கடா ஜெயிச்சிருக்காங்கன்னா, இந்த பாஜக உள்ள வராது, ஆர் எஸ் எஸ் உள்ள வராது, திமுக ஓட்டு போடு சொல்லி பூச்சாண்டி காட்டினாங்க இல்லையா, திருமாவர்கள் வந்து கை காமிச்சார் இல்லையா இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பறையர் சமூக மக்களுடைய வாக்கு திமுகவுக்கு செதறாம வந்துச்சு. அதுக்கு காரணம் தலைவர் திருமாவர்கள் தான். ஆனா இவங்க அவருக்கு இப்படிதான் வச்சிருக்காங்க. உங்களை உங்களை முதலமைச்சர் ஆக்குனாரு, உங்க கட்சியை வந்து ஆட்சி கொண்டு வந்தாரு, பத்து வருஷம் மக்கள் உங்களை சீண்டவே இல்லை, ஒதுக்கி வச்சிருந்தாங்க, அதையெல்லாம் தாண்டி கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசியில் அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, மூணு தொகுதி கேட்டாரு, எம்பி தொகுதி ரெண்டாவது கொடுங்க, ஓகே ரெண்டு கொடுக்குறோம், ஒரு பொது தொகுதி தான் கொடுக்க முடியாது, நீ பொது தொகுதி கொடுக்க உனக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டினுடைய தந்தை திரு KARUNANITHI அவர்களே சொன்ன உன்னதமான வார்த்தை என்னன்னா, நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா சொன்னவர் அண்ணன் வன்னியரசு. ஏன்னா நம்ம வந்து பொய் சொல்றோம்னு சொல்லுவாங்க பத்திரிகையில எல்லாருக்குமே தெரியும், அன்னியரசன் தான் சொன்னது சரிங்களா.
ஆமா, எல்லாருமே கோட் பண்றது வன்னியரசு சொன்னாருன்னு தான். ஏன்னா நம்ம சொல்ல
அந்த கலை ஒன்று சொல்லுவாங்களே கலைஞருடைய வாரிசுன்றத, அதை வந்து இங்க வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் நிரூபிச்சார். ஏன்னா அவருமே என்ன சொல்லிட்டாருன்னா, பொது தொகுதியெல்லாம் கொடுக்க முடியாது, ரெண்டு தொகுதி கொடுக்குறேன், ஆனா ரெண்டுமே தனி தொகுதி தான்.
இந்த திமுகவோட சாதிய எண்ணம் இருக்கு இல்லையா, இவங்களை இங்கதான் வச்சுன்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்க கட்சி சார்ந்த ஆ ராசா அவர்களையே அவர் போட்டியிட்ட தொகுதி வந்து பொது தொகுதியா மாறிச்சதுனால அவரை கூட்டு போய் நீலகிரி நிக்க வச்சுங்க இவங்க. ஏன்னா நீங்க இப்படிதாங்க இருக்கணும். இவங்க வாய்க்கிழே பேசுற சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் வந்து வாய்க்கிழே பேசுவாங்க தவிர செயல்பாட்டு அளவுல ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
சார், ஒரு விமர்சகரா இவ்வளவு பாயிண்ட்ஸ்ல நீங்க அடுக்குறீங்க. ஆனா திமுக கூட்டணியில ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு சின்ன விரிசல், ஒரு சின்ன மனக்கசப்பு கூட வராம அப்படியே பெர்ஃபெக்டா மெயின்டைன் பண்றாங்கல்ல, இதுக்கு என்ன அவங்க என்ன சொக்குப்பொடி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்களே.
இல்ல கூட்டணி சொக்குப்பொடிலாம் ஒண்ணுமே கிடையாது. கூட்டணி கட்சிகளுக்கு வேற வழி கிடையாது. இதுதான் நிலைமை. ஏன்னா திருமாவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நான் வந்து பாமகவும் பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள போக மாட்டேன் சொல்லிட்டு. ஒருவேளை அதிமுக பாஜக கூட இணையாம இருந்துச்சுன்னா திமுக கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்குன்றதை நான் நினைக்கிறேன். இவங்க சேர்ந்துட்டாங்க. ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து பாஜக அதிமுக
வேற ஆப்ஷன் இருக்கு, NTK இருக்கு, TVK இருக்கு, அதெல்லாம் ரிஸ்க் எடுக்க விரும்பல,
அங்க போனா அங்க போனா எம்எல்ஏ எம்எல்ஏ ஆயிட முடியுமா? எம்பி ஆயிட முடியுமா? முடியாது இல்லையா? இன்னைக்கு naam tamilar கட்சி அதான் அண்ணன் Seeman சொல்வது போலவே நாளைக்கு என்கிட்ட ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்கு இருக்கும்பொழுது என்னை தேடி வருவாங்க. அன்னைக்கு நான் வந்து டிசைனிங் ஃபேக்டரா மாறுவேன் அப்படின்றத அண்ணன் Seeman சொல்லக்கூடியது.
அதை நோக்கி போறாரு.
ஆமா, விசிகான்ற ஒரு கட்சியை வச்சு ஓட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா அதே கட்சியையும் எவ்வளவு சிரமப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு பெரிய அவமானத்தை இவங்க கொடுக்குறாங்க. இப்போ இப்போ வரப்போற தேர்தல் வரப்போதில்ல, நீங்க இந்த சீட்டுக்காக விசிகான்ற கட்சி இந்த திமுக எவ்வளவு அவமானப்படுத்துவது நீங்க பாருங்க. ஆனா அதையுமே தாங்கி கொண்டு கூட்டத்தில் இருப்பாங்க நினைக்கும் போது நமக்கே வந்து ஒரு மாதிரி வருத்தமா இருக்கின்றது. என்னடா இவ்வளோ அவமானப்படுத்துறாங்க, இந்த சீட்டு கேட்கிற நேரத்துல வந்து அவ்வளோ நிர்பந்திக்கிறாங்க, இவ்வளோ தாங்கிக்கிட்டு இருந்து இவர் இருக்காரு, இவர் மனசு எவ்வளவு பாதிக்கப்படும் சொல்லிட்டு நமக்கு அவங்க மேல வந்து ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இவ்வளவு தாங்கி இருக்காங்களே அப்படி சொல்லிட்டு.
சார், திருமாவளவன் அவர்களுடைய பார்வையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு அவமரியாதைகள், இன்னும் சொல்ல போனா அதான் தன்மானத்துக்கு இழுக்கான விஷயங்கள் நிறைய நடக்குது, இருந்தாலும் அங்க இருக்கிறார் அப்படின்னா வேற வழி இல்லாம தன்னுடைய மக்களுக்கான நலன் ஏதாவது கொஞ்சமாவது கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்காக தான் அவர் அங்க இருக்கார். ஏன்னா அவரால் எதுவும் பண்ண முடியல. பாமக சொல்றீங்க, பாஜக சொல்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
bjp
அப்புறம் வேற என்ன ஆப்ஷனே இல்லை, நான் இங்கதான் இருக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட் ஒண்ணு. இன்னொன்னு, திமுக என்ன பண்ணனாலும் திமுக ஒண்ணுமே பண்ண முடியாது, காரணம் பாஜகவும் மற்ற விஷயங்களும் தான். ஸோ எனக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது கிடைக்கும், கொஞ்சம் நான் வேலை பார்த்தேன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சதுன்னா நான் வெற்றி பெற்று அப்படின்ற ஒரு இருமாப்பு திமுக கிட்ட இருக்கா?
விசிகான்ற கட்சி வெற்றி பெறலாம், திமுக என்கின்ற கட்சி மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். அதாவது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, வேற வழியே இல்லாம மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க இவங்க விதைச்சிருக்கக்கூடிய பாஜக வெறுப்பு, ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துடும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மறைஞ்சிட்டு வருது. ஓப்பனா பேசணும். திரு Annamalai அவருடைய அந்த வருகைக்கு பிறகு bjp யுடைய மாநில தலைவர் ஆனார் இல்லையா, அதன் பிறகு அந்த கட்சியானது உண்மையாவே வளர தொடங்குச்சு. இவங்க வந்து நான் ஒத்துக்க மாட்டாங்க, ஆனா அதுதான் உண்மை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து போற இடத்துல அவ்வளவு பெரிய கூட்டம் வருது, நம்ம பார்க்க முடியுது.
அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து நீங்க அவ்வளோ பெரியமே துட்டு கொடுத்துலாம் கூப்பிட்டு வர முடியாது. நான் நீங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க, இது என்ன வேணா சொல்லுங்க, நீங்க அவ்வளோ ஜனத்தை காசு கொடுத்துலாம் கூப்பிட்டு வர முடியாது.
நேற்றைய கூட்டத்துல ஆம்புலன்ஸ் உள்ள வருது, காலியா இருக்கு.
ம்
அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
ம்
எல்லா கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் வருதே, எப்படி வேற வழி இருக்கு, இங்க எப்படி வராங்கன்னா எப்படின்னு சொல்லி அவன் ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் வாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
இப்போ ஆளுங்கட்சியினால உத்தரவிடப்பட்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கூட்டம் கலையும், இல்லைன்னா வேற அங்க ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரியான அதான்
திசை திருப்புறது தானே முதல்ல, திசை திருப்புதல் தான். ஆனா இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு பெருவாரியான ஒரு செல்வாக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. மக்கள் வரவேற்புமே இருக்குது. ஏன் இந்த வரவேற்புகள்லாம் காரணம் யாரால திமுக தான். இவங்க மேல இருக்கிற வெறுப்பு ஒன்னா சேர்ந்து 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 அவருக்கான ஆதரவு வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஸோ திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் ஓலாம் கிடையாது.
டூ பாயிண்ட் ஓ கிடையாது.
ஒரு பாயிண்ட்லேயே மக்கள் ரொம்ப மோசமாயிட்டாங்க.
udhayanidhi Stalin முதலமைச்சர் போஸ்ட்ல அமரவே மாட்டார் அப்படிங்கறதான்.
ஏங்க ஏங்க இப்படி சொல்றீங்க நீங்க? அப்போ ஸ்டாலின் அவர்கள் திருப்பி வர மாட்டாரா? இல்ல அப்படிலாம் சொல்ல இல்ல, அப்படி
இல்ல, அடுத்து வந்தா அவர் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அவங்க நம்புறாங்க, திமுக காரங்க நம்புறாங்க.
தெரியல, அதெல்லாம் நமக்கு தெரியல. ஏன் நல்லா தானே இருக்காரு இவருக்கு, என்ன நல்லா தானே இருக்காரு, அதெல்லாம் இவர் தான் திருப்பி வருவாரு. ஆனா வந்து நான் சொல்றேன், மக்களுடைய மனநிலை திமுக எதிராக மிகப்பெரிய அளவுல மாறி இருக்கு. ரெண்டாவது, புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம், naam Tamil கட்சி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆன்டி dmk ல இருக்காங்க. இவங்க வந்து ஆன்டி dmk பேசக்கூடிய கட்சியிலுமே இவங்க என்ன பேசுறாங்கன்னா bjp கைக்கூலின்றாங்க. இவங்கள நீங்க நாளைக்கு நீங்க வந்து திமுக ஒழிகன்னு சொன்னா நீ bjp கைக்கூலி, உங்களுக்கு தி உங்களுக்கு bjp காசு குத்துச்சு, உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் ஃபண்ட் பண்ணுச்சு, இவங்க சொன்ன விஷயம்
Seeman மேடைக்கு மேடை அதான் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு.
யாரு bjp யார் திமுக தொட்டாலுமே bjp எதிராளிகளாயிரா.
இலகணேசன் மறைஞ்சிட்டாரு. அவருக்கான மலர் வளையத்தை பிரதமர் சார்பாக முதலமைச்சர் போய் வைக்கிறாரு.
அது புரோட்டோகால், அது அப்படிதான் வைக்கணும்.
புரோட்டோகால்.
அப்போ வந்து bjp ஆளாயிடுவாரா முதலமைச்சர்?
ஆஹ்
அதாவது இன்னொன்னு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களை வரவேற்றா அது வந்து bjp யினுடைய பி டீம் அரசாயிடும். ஆனா இவங்க போனா மட்டும் மட்டும் புரோட்டோகால், ஒரு ஒன் ஒரு ஒன்றியத்தினுடைய பிரதமர் வராரு, அதை வரவேற்பு தான் Tamil Nadu டினுடைய முதலமைச்சராக ஒரு கடமை சொல்லி வீரவாசம்லாம் பேசுவாங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா நான் திருமாவளவனே போய் கலந்துக்கிட்டார் நிகழ்ச்சியில. ஏன்னா அந்த தொகுதியினுடைய எம்பி அதை நான் ஆமா
எதிர்கட்சினா கருப்பு கொடி, கருப்பு கொடை, ஆளுங்கட்சினா வெள்ளை கொடை, இதுதான் திமுகவோட கொள்கை.
வெள்ளை கொடை தான், கொடையே வெள்ளை. ஏன்னா நியாயப்படுத்துவாங்க, நாங்க அப்படிதாங்க பண்ணுவோம். இவங்க திரு எடப்பாடி பழனிசாமி மேல வச்சக்கூடிய அலிகேஷன் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இவங்க வந்து மாத்தி சரிப்படுத்தியிருந்தீங்கன்னா நீங்க நியாயமானவங்க. நீங்க அதே மாதிரி பண்றது, அதை விட கீழே இறங்கி போய் பண்றது. இவங்க வீட்டுக்குள்ள ஐடி ரைடோ இடி ரைடோ வந்தா உடனே கிளம்பி போயிடுறாங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம போயிடுறாங்க, டெல்லி போயிடுறாங்க, டெல்லி போயிட்டு பாக்குறாங்க, என்ன அங்க டெல்லியே போயிடுறாங்க.
டெல்லி போய் பாக்குறாங்க, பர்சனலா போய் அங்க பக்கத்து ரூம்ல என்ன நடக்குதுன்றே தெரியாது.
அப்ப யார் போய் டெல்லி அரசோட சரணடைகிறது? அதாவது திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே Tamil Nadu க்கு வந்து மெடிக்கல் காலேஜில் நிறைய அலாட்மெண்ட் பண்ணாங்க. அப்ப டி ஆர் பாலு சொல்றாரு, தங்கத்தட்டில் வைத்து நமக்கு வந்து மருத்துவக் கல்லூரி கொடுக்குறாங்க. இதை தானே வந்து அதிமுக இருக்கும்போது பண்ணாங்க.
ஒரு மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு என்ன பண்ணுமோ அதை வந்து அவங்க பண்ணும் பொழுது எதிர்கட்சியில வந்து திமுக ஆட்சி விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா இவங்களே ஆளுங்கட்சியா மாறினாங்கன்னா விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
அப்படியே மாத்திடுவாங்க.
நான் இன்னும் சொல்றேன், திமுக போன்ற ஒரு சிறந்த எதிர்கட்சி கிடையாது. மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய
திமுக பண்ற ஒரு மோசமான ஆளுங்கட்சியும் கிடையாது.
ஆமா மக்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நீங்கள் எப்பொழுதுமே திமுக என்ற ஒரு அரசை எதிர்கட்சியை வச்சுட்டு இருங்க. மக்கள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருப்பாங்க. ஏன்னா வந்து டாஸ்மார்க் ஒழிக்க சொல்லி போர்டு எடுத்து காட்டுவாங்க, நீட்டை ஒழிக்க சொல்லி போராடுவாங்க, எங்க கிட்ட மந்திரம் மந்திரம் இருக்குது, ரகசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது போன்ற பல விஷயங்களை பேசிட்டே இருப்பாங்க. சிறப்பா செயல்படுவாங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது. ஆளுங்கட்சி ஆயிட்டா அந்த ஒரு மதப்புல வேற வேற ஒரு ஜோன்ல போயிடுவாங்க.
அவங்க வேற ஒரு ஜோனுக்கு போயிடுவாங்க, பணம் அப்படின்ற விஷயத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா, ஒட்டுமொத்த நிலைமையும் பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க ஒவ்வொரு மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர்கள் திமுக மாவட்ட செயலர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வெறுமனையா வந்து மாவட்ட செயலர் மட்டுமே கிடையாது, அவங்க அந்த இடத்துடைய குறுநில மன்னர்கள். இவங்கெல்லாம் குறுநில மன்னர்கள், இவங்கெல்லாம் இந்த ராஜாவுக்கு வந்து சேவகம் செய்வாங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து ஒரு திமுக மாவட்ட செயலர் கலந்துக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அந்த எம்எல்ஏ கலந்துக்கலாம், எம்பி கலந்துக்கலாம். ஆனா இங்க என்னடான்னா கூட்டணி கட்சியில வந்து விசிக இருந்தது இல்லையா, ஆளூர் ஷானவாஸ், அவர் வந்து எம்எல்ஏ அவர் பேரே போட காணும். அவர் புலம்புறாரு, என் பேர் எங்கன்னு கேட்கிறாரு. கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமை.
இது சொன்னீங்கன்னா அவரு அதுக்கு ஒரு விளக்கம் புதுசு, புறநானூறுல இருந்து சிலப்பதிகாரத்துல இருந்து
இல்ல அவர் சண்டை போட்டு இல்ல அவர் கேட்டார் அவர் கேட்டார் அவருக்கே பொறுக்க முடியல, என்னடா இவ்வளவு அவமதிப்பீங்க, எங்கடா என் பேரை காண சொல்லிட்டு. அந்த ஒரு ராஜராஜ சோழனுக்கு ஒரு இஷ்யூ ஒன்று இப்ப பண்ணாங்க, அதுல எல்லா பேரும் பெருசா போடுறாங்க, திரும்ப அவரோட பேர் சின்னதா போடுறாங்க.
ம்
இத்தனையும் கட்சிக்கார போஸ்டிங் கிடையாது, அது அரசு நிகழ்ச்சி. அரசு நிகழ்ச்சியில நீ போட்ட பேர் வந்து இவ்வளவு சின்ன பேர் போடுறாங்க. அப்போ எவ்வளவு சிறுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சிறுமைப்படுத்துறாங்க கூட்டணி கட்சிகளை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விசிகா போன்ற கட்சிகளை. இப்போ அந்த கூட்டணியில சீட்டு கேட்கும் போது தான் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தெரியல. விசிகாவை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பாடுபடுத்துவாங்க. ஆனா இதையெல்லாம் தாங்கி கொண்டு இவங்க இருக்கிறாங்களேன்னு நினைக்கும் போது நமக்கே வருத்தமா இருக்கிறத நான் பாக்குறேன்.
தூய்மை பணியாளர்களை அகற்றுறாங்க. பதிமூன்று நாள் போராட்டத்துக்கு பிறகு காவல்துறை அகற்றுது. அதுக்கு பல காரணங்கள், தேன்மொழி என்ற பொதுநல வழக்கு, அதற்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுன்ற காரணங்கள் சொல்லப்படுது. மதுரையில இந்த மாதிரியான எந்த விதமான காரணங்களுமே இல்லை. ஆனால் இதே போல அடக்குமுறை ஒடுக்குமுறையோட அவங்க அங்கிருந்து அகற்றப்படுறாங்க. சோ காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சமிக்ஞை என்ன? திமுக அரசு அப்படிங்கிறது இப்படித்தான் செயல்படுங்கிறது கிளியர் கட்டா வெளிப்படையா சொல்றாங்களா?
இல்ல காவல்துறை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன சொல்லலாம் தானே கேட்பாங்க. ரெண்டாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய வந்து பல பேருக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட் இருக்கும். என்ன அப்படின்னா மக்கள் வந்து போராட்டம் பண்ணா அதை அதை வந்து ஒடுக்கணும், அவங்கள அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். இதுதான் காவல்துறை மைண்ட் செட்டு.
இல்ல இந்த நடவடிக்கை மூலியமா இப்ப மதுரை, அடுத்து திருச்சி, அடுத்து கோயம்புத்தூர், கடலூர், எப்படியே அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல போயிட்டு கோரிக்கை ஒண்ணுதான்.
கடலூர்ல பண்ணாங்க இந்த இஷ்யூ நடக்கும்போது, கடலூர்லயும் பண்ணாங்க.
Tamil Nadu பூரா இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சிக்கும் பொருந்தும் இல்லையா? அப்ப அது எப்படி காவல்துறை வைத்து இது செஞ்சிருப்பான்? இன்னும் எட்டு மாசத்துல எலெக்ஷன், எந்த இம்பாக்டும் வராது, எந்த வாக்கா இருந்தாலும் எனக்கு எப்படி வாங்கணும்ன்றது தெரியுன்ற நம்பிக்கையில் இருக்காங்களா?
நான் தான் சொன்னேன்ல, பணம் பணம் கொடுத்துருவேன், இந்த முறை ஆயிரம் ரூபாய் இல்லையா, அடுத்த முறை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லிட்டாங்களே, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறாங்க. அதான் சொல்றேன், உங்க அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், உன் பொண்ணுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், அமைச்சர் சொன்னார் இல்லையா பேச்சு, உங்க பையனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், இந்த மூணு ஆயிரத்தை வச்சுட்டு உங்க வீட்டை வறுமை இருக்காது, அதனால எனக்கு நீ ஓட்டு போட்டுரு.
இந்த மூணாயிரத்துல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நாள் கூட குடும்பம் நடத்த முடியாது. நான் சொல்லக்கூடியது சாதாரண குடும்பம், ஒரு அரிசி குழம்பு தக்காளி வெங்காயம் கூட சாப்பிட விட முடியாது. ஆனா அதை கொடுத்துட்டு இந்த மக்கள் இவ்வளவு சீப்பா பேசுறாங்க. உள்ளபடியே சொல்றேன், Tamil Nadu மக்கள் நல்ல பாடத்தை வந்து புகட்டணும். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த மக்கள் வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள், இந்த அரசு வந்து இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு எப்படியெல்லாம் துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் நீங்க போட்டீங்கனாலே போதும். அந்த மக்களை நீங்க விழிப்புணர்வுபடுத்தினா ஒரு பெரும்பான்மை சமூகத்தோட வாக்கை இந்த அரசு இழந்துரும். இந்த பட்டியல் சமூக மக்கள் இந்த திமுக அரசிற்கு உகந்த பாடத்தை வந்து வருகின்ற தேர்தலில் கட்டாயமாக கற்பிக்க வேணும். அப்படி கற்பிக்கல நாங்கள் ஓட்டு போட்டோம்னா அடுத்த முறையும் தாங்க முடியாது, இதை விட மோசமான ஆட்சி பண்ணுவாங்க.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள். நன்றி நேயர்களே.
நன்றி நன்றி.
மீண்டும் வேறொரு நிகழ்வில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.